நம்மின ஆறுநாட்டு வேளாளர் சமுதாய மக்களுக்கு என் இனிய வணக்கம். என் பெயர் எஸ். சஜன். நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் அப்பா பெயர் பி. சதீஷ்குமார். என் அம்மா பெயர் எஸ். ஷாலினி. என் சொந்த ஊர் செங்காட்டுப்பட்டி. என் கோத்திரம் சாத்தோடையான் கோத்திரம். நம் இந்திய நாடு சுதந்திரம் பெற பல தலைவர்கள் தன் நாட்டிற்காக உயிரை தியாகம் செய்து உள்ளனர். அதிலே ஒருவரை பற்றி தான் பேச உள்ளேன். அவர்தான் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை பலராலும் அழைக்கப்படுகிறார். இவர் இயற்பெயர் ராமலிங்கம் பிள்ளை. இவர் சொந்த ஊர் நாமக்கல் மாவட்டம் மோகனூர். இவர் நாமக்கல்லில் பிறந்ததால் இவர் பெயர் நாமக்கல் கவிஞர் என்று பலராலும் அழைக்கப்படுகிறார். இவர் 1888இல் அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி பிறந்தார். இவர் பெற்றோர் பெயர் வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். முத்தமிழ் வித்தகர் என்ற சிறப்பு பெயர் இவருக்கு உண்டு. இவர் முத்தமிழிலும் ஓவியக் கலையிலும் வல்லவர். இவர் முதல் முதலாக வரைந்த ஓவியம் ராமகிருஷ்ண பரமஹம்ச ஆகும். சிறந்த விடுதலை போராட்ட வீரர். தமிழ்நாட்டின் முதல் அரசவை கவிஞர். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வீர நடைக்கு வித்திட்டவர். பலே பாண்டியார் என்று பாரதியார் பாராட்டி உள்ளார். பத்மபூஷன் என்ற விருதை பெற்றவர். தேசிய போராட்டத்தின் தன்னை அர்ப்பணித்து கொண்டவர். இவர் ஆசிரியராகவும் காவல்துறை அதிகாரியாகவும் பணியாற்றினார்.
உப்பு சத்தியாகிரகம் போராட்டத்தின் போது கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் என்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் என்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் என்று பாடலை எழுதி மேலும் புகழை சேர்த்துள்ளார். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சிறந்த பொன்மொழிகள். இந்திய நாடு என்னுடைய நாடு, தினம் தினம் நீ அதை பாடு. இந்திய நாடு என்னுடைய நாடு, தினம் தினம் நீ அதை பாடு. இந்திய நம் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும். பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் என்று அழகாக கூறியுள்ளார். நம் நாட்டிற்காக போராடிய சுதந்திரம் போராட்ட வீரர்களை பற்றி எனக்கு பேச வாய்ப்பளித்த நம் ஆறுநாட்டு வேளாளர் சமுதாய மக்களுக்கு நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.